எல்லாரும் வேணும்னு ஓடி ஓடி உதவி செய்றீங்க. ஆனா யார் வாயில இருந்தாவது நல்ல வார்த்தை வருதா? உங்க மேல வீண் பழி சுமத்துறது தான் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே யாரோட விவகாரத்திலும் தலையிடாம இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் பறிஞ்சுக்கிட்டு போகாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப முக்கியமா இந்த ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயம், சாட்சி கையெழுத்து போறது, இது எல்லாமே செய்யவே செய்யாதீங்க கும்பராசிக்காரங்க. வெளிப்படையா பேசுறதா நினைச்சிட்டு ஏதாவது ஒன்று பேசுறீங்க, ஆனா அது அதையே பிடிச்சிட்டு உங்க மேல நிறைய பேர் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எப்படா சிக்குவீங்க, உங்க மேல வீண் பழி சுமத்தலான்னு காத்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க, எந்த விஷயங்கள் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல்நலம், இது எல்லாமே எப்படி அமைப்போகுதுங்கிறதையும் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேரம் கும்பராசிக்காரங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது, எல்லாமே சாதகமாக முடியும். என்ன ஒன்று அலைச்சல் கொடுத்த பின்னாடி தான் முடியும், உடனடியாக முடியாது. கொஞ்சம் சாதாரண முடிகிற விஷயத்து கூட அலைச்சலாக ஆகிய பின்னாடி தான் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாகன யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. நிறைய பேர் பழைய வண்டி அதிகமாக தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குதுன்னு நினைப்பீங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குதுங்க. வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. பழைய வாகனத்தை வச்சிருந்தாலுமே வாகன வழியில செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே வாகனத்தை மாத்துறது தான் நல்லது. நிறைய வாய்ப்பு காத்திருக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக தடைப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பண விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கணுங்க. அசால்ட்டாக இருக்கக்கூடாது. எங்கே போனாலும் உங்கள் உடம்பு மேலே கண்ணும் கருத்துமா இருந்துக்கணும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தான். குழந்தைகளுக்காக நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயம். பெரும்பாலான கும்பராசி என்பவர்கள் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை குழந்தைக்காக தாங்கிற மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி நீங்கள் குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்குது. வீட்டில் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறை இல்லாமல் நீக்கக்கூடிய நபராக மாற போகிறாங்க. பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சண்டைக்கு வந்தவங்களுமே சமாதானத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மேலுமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ராசிக்கு செவ்வாய் குருவோட பார்வை இருக்குதுங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி தான். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல முடிவு செஞ்சாலும் சரி, முயற்சி செஞ்சாலும் சரி, சிறப்பான பலன் கிடைக்கும். அரசு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அவங்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு இடமாற்றம் கூட எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரத்திலுமே ஒரு யுக்தி கண்டுபிடிப்பீங்க, நுணுக்கத்தை கண்டுபிடிப்பீங்க. அதனால லாபம் எப்படி கொண்டு வரணுங்கிறது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து முயற்சி கொடுக்க பாருங்க, சிறப்பாக இருக்குது. தன வரவு சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட விஷயம் நடக்கும். தாய் வழியில மனஸ்தாபம் சந்திச்சவங்களுக்கு தாய் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சக்தின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரங்க. தாய் தான் உங்களுக்கு நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனாலேயே கொஞ்சம் தாய்க்கு உங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கும். சண்டை வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதை பொறுத்த வரைக்குமே அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வார காலகட்டங்களில் தாய் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை செஞ்சு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதரிகள் வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனஸ்தாபங்கள் சந்திச்சவங்களுக்குமே இந்த நேரம் அந்த பாதிப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் தொந்தரவு தருவாங்க, மன உளைச்சல் தருவாங்க. ஆனால் பெருசாக இல்லைன்னே சொல்லலாங்க, பெருசாக இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் முயற்சி செஞ்சாங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வழியில் நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய தன்மை உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே இந்த சூரியனை கண்ட பனி மாதிரி மறையக்கூடிய வாய்ப்பு. என்ன காரியத்தை செஞ்சாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படணும். ஒத்து வருமா ஒத்து வராதாங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு செய்ய பாருங்க. அனுபவம் இருக்கக்கூடிய விஷயத்துல மட்டும் நீங்கள் தைரியமாக கண்ணை மூடிட்டு இறங்கலாம். மற்றபடி அனுபவம் இல்லாத விஷயத்துல தெரியாத விஷயத்துல எல்லாமே அகலக்கால் வைக்காதீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. ஜென்ம ராசியில சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. மனசுல முன்ன சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடிய விஷயம் சில காலமாவே கற்பனையான கவலை, இப்படி ஆகிறோமோ அப்படி ஆகிறோமோங்கிற ஒரு கவலை தான் உங்களுக்கு மனசுல. அதை முதல்ல நீங்க நீக்க பாருங்க. கடுமையான உழைப்பு இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான். என்ன ஒன்று, வேலை சும்மா அதிகமாக இருக்கிறதால உடம்பை பார்த்துக்க முடியாது. அதனால உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் கொடுக்க பாருங்க. புதுசாக கடன் எல்லாமே ஏற்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் கொஞ்சம் இருக்குதுங்க. ஏன்னா நிறைய திட்டம் இருக்குது. அதுக்காக பணம் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குறதை தவிர்த்துக்குங்க. மற்றபடி இந்த நேரம் நீங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. வாங்குற கடனை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சீக்கிரமாக அடைக்க முடியாது. அதில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் கடன் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். அதனால இருக்கிறத கொண்டு சமாளிக்க பாருங்க. திருமண முயற்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வரனை தேர்ந்தெடுக்கிறதுலாம் கவனமாக இருக்கணும். தீர விசாரிச்சு அதுக்கு பின்னாடி வரனை நீங்கள் இந்த நேரம் நிச்சயிக்க பாருங்க. அதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது. இந்த நேரம் பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சொந்த பந்தம் நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே கைமாத்தா பணம் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு வருவாங்க. இந்த நேரம் அதுலேயுமே கவனம் கொடுக்கணும். எதிர்காலத்துக்கு நல்லதுன்னா கடும் பிரச்சனை மற்றவங்களால ஏற்படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. கும்பராசிக்காரங்க இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலத்துக்குமே பணம் கொடுத்துருவாங்கன்னு நினச்சி கொடுக்குறீங்களா அது வரவே வராது. கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சி கொடுக்குற பணம் கூட வந்து சேர்ந்துடும். அதனால எப்பயுமே நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க பாருங்க. பெரும்பாலும் மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களால் தாங்க முடியாது. வீட்டில் இருக்கவங்க கூடிங்களா இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், சமுதாயத்துக்கு ஒன்றுன்னா தாங்க முடியாது. அது தனக்கே நேர்ந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை பொறுத்த வரைக்குமே சாதகம் தான். ஆனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த காலத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நேரம் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கடமை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கண்ணும் கருத்துமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான்.
வேலைன்னு வந்துட்டிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தசா புத்தி கொஞ்சம் சாதகமாக இல்லைங்க. வேலையில் கவனமாக இருக்க பாருங்கள். கூட பழக்கக்கூடியவங்க, கூட வேலை செய்யக்கூடியவங்க, மேல் அதிகாரிகிட்ட இந்த அதிக அதிகமாக பேசுறது வேண்டாம், அதிகமாக விவாதம் செய்கிறது வேண்டாம். பெருசாக ஒரு பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுரும். நீங்கள் சாதாரணமாக பேசுறது தான் அஜாக்கிரதையாக வார்த்தையை விட்டுருவீங்க. ஆனால் அதையும் திருச்சி உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்கள். வேலையில் கண்ணும் கருத்துமா இருங்க. என்னதான் வேலை சும்மா இருக்கிறதா இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறது வேண்டாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். சந்தை நிலவரங்கிறது என்னங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கிளம்புறீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சந்தை நிலவரம் இந்த நேரம் அப்பப்போ மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால உன்னிப்பாக கவனிக்க பாருங்க. புதுசாக முதலீடு எல்லாமே இந்த நேரத்தில் வேண்டாம், கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. முன்பணம் இல்லாமல் ஒருத்தருக்கு பணம் அனுப்புறது, அதாவது பொருள் அனுப்புறதா இருந்தாலும் இந்த நேரம் நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. ஏன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் கும்பராசிக்காரங்க கவனம் கொடுக்கணும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமான வாய்ப்புல எந்த குறையுமே இல்லை. ஆனால் கையிருக்கிற கையில் இருக்கிறத வச்சு நீங்கள் செலவு செய்ய பாருங்க. அதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம். வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு வேலை செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏமாற்றம் காத்திருக்குது. செலவுகளையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் வாய்ப்பு சரியாக கிடைக்கும். வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கங்க, நழுவ விட்டுறாதீங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. கொஞ்சம் திட்டங்கள் சரியாக வகுக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு அப்பதான் சாதகமாக நடக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எதுலையும் நிதானம் வேணும், எதுலையும் பொறுமை வேணும். எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா கும்பராசியில் இணைந்திருக்கக்கூடிய சனி ராகு சஞ்சார நிலை பொறுத்த வரைக்குமே பேச்சால தான் பிரச்சனை. இந்த நேரம் பொது மேடையாக இருக்கட்டும், வெளி இடத்துலையா இருக்கட்டும், பேசுறத முடிஞ்ச வரைக்குமே தவிர்த்துக்க பாருங்க. அதிகப்படியான பயணம் வெளியில வேண்டாம், மக்களோட அதிகமாக கலந்துக்கிறது வேண்டாம். இந்த வார்த்தை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லதுன்னே சொல்லலாங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்விக்கு ஆதிபத்தியமான புதனும் மற்ற கிரகமும் இந்த நேரம் அனுகூலமாக இல்லை. கொஞ்சம் பாடுபட்டு தான் படிக்கணும். இந்த நேரம் நீங்களாவே ஆர்வம் கொண்டு வந்தாலும் உடம்பு ஒத்துழைப்பிக்காது. ஏதாவது வகையில் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். கூடவே சோம்பேறித்தனம் வேற. அதுலையுமே நெருங்கி பழகக்கூடியவங்க விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் தப்பான சகவாசம் வேண்டாம். நீங்கள் நல்லவங்க தான். மாணவர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எப்பயுமே நீங்கள் நல்லவங்க தான். சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் கூட பழகக்கூடியவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க மேலே ஏற்படக்கூடிய பழி உங்கள் மேலேயும் விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பழகுற பழக்கத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. கல்வியில் முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அந்த விஷயத்தால தான் தடைபடும். அதனால இந்த நேரம் கவனம் கொடுக்கணும். தினமுமே தூங்கி விழுந்ததுமே காலையில் கொஞ்சம் தியானம் செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி படிக்க பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளைச்சல் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. பழைய கடன் பிரச்சனை தான் உங்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே கவலை கொடுத்துட்டே இருக்குது. இந்த நேரம் இந்த ஆடு மாடு இந்த பசு கால்நடை வளர்க்கக்கூடியவங்களா இருந்தால் கொஞ்சம் அதுகளுடைய உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. ஏன்னா பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு அந்த வழியில இருக்குதுன்னே சொல்லலாம். அடிப்படை வசதி உங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட அடிப்படை வசதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் நல்லா கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் சனி ராகு சேர்க்கை, குடும்பத்துலேயுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உடம்பு சரியானா வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல பாதிப்பு இருக்கும். அதனால குடும்பமாகவே இந்த நேரம் உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த சொந்த பந்தம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமாக அவங்ககிட்ட நெருக்கம் காட்டுறது வேண்டாம். உங்கள் மனசை சங்கடப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறதை விட கொஞ்சம் இந்த நேரம் பொறுமையாக இருந்துட்டு வர்றது நல்லது. ஜென்ம ராசிக்கு தோசை இருக்கிறதால முன்கோபத்தை முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்க பாருங்க. இல்லைன்னா இந்த நேரம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிதானமாக செலவு செய்கிறதும் கொஞ்சம் கடின உழைப்பை ஏற்படுத்துறதும் இந்த நேரம் உங்களுக்கு நல்லதுங்க. நண்பர்கள், நெருங்கின உறவுக்காரங்க இவங்க எல்லாருமே அனுசரித்து போக பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த சனி ராகுக்கு பரிகாரம் செய்ய பாருங்க. சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாட்டு செய்கிறதும் அன்னதானம் செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லதுங்க. பசுவுக்கு உணவு கொடுத்துட்டு வர்றது, இந்த அகத்திக்கீரை, வாழைப்பழம் மாதிரியான விஷயத்தை கொடுத்துட்டு வர்றது நல்ல பலனு கிடைக்கும். முடியாதவங்க இந்த கற்ப கிரகத்தில் ஏறிதில்ல, அதில் விளக்குல உங்களால் முடிஞ்ச பசு நெய் இல்லைன்னா இந்த எண்ணெய் வாங்கி தந்து நீங்கள் தீபம் இட்டுட்டு வர்றது நல்லது. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. வீட்டில் மாலை நேரம் ஆனால் மறக்காமல் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.